முட்டைகோஸ் வாங்கினா எப்பவும் பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இப்படி வித்தியாசமாக வடை மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஒரு பாதி சைஸ் முட்டைகோஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைஸில் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, உப்பு போடுறேன். நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இப்போ போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து இப்போ போடுறேன். அப்புறம் பிசைஞ்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் பிறகு சேர்க்கணும். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இப்போ நம்மளுக்கு கடலை மாவு இன்னும் தேவைப்படுது. அதனால் மீதி இருந்த அந்த 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவையும் போட்டுட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவையும் போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணால் வடை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இந்த பதத்துக்கு வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தட்டின வடை அழகாக வரும் பாருங்கள். ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானோடனே இதை வந்து வடை மாதிரி தட்டி போடுங்க. அது வந்து வெந்து வரும்போது கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு அழகாக தெரியும். அப்படி தெரியும் போது வடையை வந்து மாற்றி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரணும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா அழகாக வெந்து வந்துட்டு வடையை வந்து வெளியே எடுத்துடலாம். இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க வந்து முட்டைகோஸ் கூட்டு சாப்பிட இஷ்டப்படலைன்னா இப்படி வடை மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், எல்லோரும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.